ஜனவரி இரண்டாவது வாரத்தில் புதுக்கோட்டைக்கு பிரதமர் மோடி அல்லது அமித்ஷா வர வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து அடுத்த வருடம் துவங்க உள்ள நிலையில தமிழ்நாடு பாஜக தலைவர் Nainar Nagendran தமிழகம் முழுவதும் தலை நிமிர தமிழரின் பயணம் என்ற பெயரில் பிரச்சாரம் மேற்கொண்ட ஒரு நிலையில கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க வந்த நிலையில் புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதன் அந்த பிரச்சாரத்தை வந்து பயணத்தின் நிறைவு விழா வந்து பொதுக்கூட்டம் வந்து ஜனவரி வந்து இரண்டாம் இரண்டாம் வாரத்துல வந்து நடைபெறதா அந்த மாவட்டத்துல வந்து நடைபெறவுள்ள நிலையில் அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் மோடி அவர் வரவில்லை என்றாலும் உள்துறை அமைச்சராக பங்கேற்க உள்ளதாகவும் பாஜகவினர் தெரிவித்து வர நிலையில வந்து புதுக்கோட்டை பாலாநகர் அருகே உள்ள பள்ளத்தி விடுதி பகுதியில வந்து தனிநபருக்கு சொந்தமான நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து தூய்மைப்படுத்தும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. மேலும் வந்து தூய்மை பணி தூய்மைப்படுத்தும் ஈடுபட்டுல ஜேசிபி இயந்திரங்கள் உதவியோடு ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக அந்த இடத்துல வந்து சிறிய சிறிய மரங்களும் வெட்டி வீழ்த்தப்பட்டும் வருகிறது. மேலும் அந்த இடம் வந்து பாதுகாப்பு வலயத்திற்கும் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில ஐந்து வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர்களும் ஈடுபட்டாங்க. மேலும் இந்த விழா நடைபெறும் இடத்தை சுற்றியுள்ள பகுதியில் வந்து குடியிருக்கும் குடியிருப்புவாசிகளின் பெயர் மற்றும் பின்புலம் உண உளவு பிரிவினரால் சேகப்பட்டும் வருகிறது. தற்போது வந்து இந்த விழா நடைபெற இடத்துல வந்து சற்று தொலைவில் பத்து ஏக்கர் பரப்பளவில் ஹெலிகாப்டர் இறங்கு தளமும் அமைக்கும் இடமும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில புதுக்கோட்டை மாவட்ட தலைவரும் வந்து ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் வந்து இந்த நேரில் இந்த சம்பவத்தை தூய்மை பணியை பார்வையிட்டும் வராங்க. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.